வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. கிட்டத்தட்ட 3500 வருஷத்துக்கு முன்னாடி நடப்பட்ட மாமரம் இந்த கோவில்ல இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த மாமரத்தோட வெவ்வேறு கிளைகள்ல பழுக்கக்கூடிய பழங்கள் வெவ்வேறு சுவையில இருக்கிறதா மக்கள் சொல்றாங்க. இந்த பழத்தை சாப்பிடக்கூடியவங்களுக்கு ரொம்பவே சீக்கிரமா குழந்தை பாக்கியம் உண்டாகுதாமாங்க. அதே மாதிரி இந்த கோவிலுக்கு போகக்கூடியவங்களுக்கு சீக்கிரமா திருமண பாக்கியம் கிடைக்குது, திருமண தடைகள் நீங்குது அப்படிங்கறதையும் சொல்றாங்க. கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவில்ல இருந்து காணாம போன முருகன் சிலை இன்னைக்கு வரைக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்டாலையும் அரசாங்கத்தாலையும் தேடப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை எப்படி மீட்கிறதுங்கிறதுக்காக இப்பவுமே நடவடிக்கைகள் போய்கிட்டு இருக்கு. இவ்வளவு மர்மங்களை உள்ளடக்கிய கோவில் எதுன்னு கேட்டீங்கன்னா, பஞ்சபூத ஸ்தலங்கள்ல ஒன்றான தேவாரம் பாடல் பெற்ற காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் கோவில். இந்த கோவிலை பத்தி தான் இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த கோவில் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதுக்கான புராண கதையை நான் உங்ககிட்ட முதல்ல சொல்லிடுறேன். ஒரு தடவை பார்வதி தேவி விளையாட்டா சிவபெருமானோட கண்களை மூடுறாங்க. அவருடைய பார்வை ஒளி படாததுனால உலகம் மொத்தமுமே இருண்டு போயிடுது. அதை பார்த்த பார்வதி தேவி பதறி போய் கையை எடுத்துட்டு சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. ஆனா அவரு, நீ பூலோகத்துல போய் தவம் செய்ய, அந்த தவத்தின் பலனா உன்னை நானே ஆட்கொள்றேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, பார்வதி தேவி இங்க தவம் செய்யறதுக்காக வராங்க. அந்த நேரத்துல கடம்ப நதி அப்படிங்கிற நதி பூலோகத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நதிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மாமரத்துக்கு கீழே உட்கார்ந்து தவத்தை தொடங்குறாங்க. தவம் செய்யறதுக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய மண்ணால ஒரு சிவலிங்கத்தை செஞ்சு அந்த லிங்கத்துக்கு பூஜைகளை செஞ்சு தவம் இருக்காங்க. சிவபெருமான் இவங்களுடைய பக்தியை சோதிக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால அந்த கடம்ப நதிய வெள்ள பெருக்கெடுத்து ஓடும்படியா செய்யறாரு. திடீர்னு அந்த நதி வெள்ள பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிக்குது. அதை பார்த்த பார்வதி தேவி, இந்த நதி வேகமா வந்தா அது மண்லிங்கத்தை அழிச்சிடுமே அப்படின்னு சொல்லி அந்த மண்லிங்கத்தை பதறி போய் கட்டி அணைக்கிறாங்க. அதை பார்த்த சிவபெருமான் ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்களோட பக்தியினால அங்கிருந்து இறங்கி வந்து பார்வதி தேவியை திருமணம் பண்ணிக்கிறாரு. இப்படி இவங்க பண்ணிக்கிட்ட இந்த இடம் தான் இன்னைக்கு காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் அப்படிங்கிற இந்த கோவில் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க எந்த மாமரத்துக்கு அடியில உட்காந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ அந்த மாமரம் தான் இன்னைக்கு அந்த கோவிலினுடைய ஸ்தல விருட்சமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு தழுவ குழைந்த நாதர் அப்படின்னும் ஏகாம்பரேஸ்வரர் அப்படின்னும் ரெண்டு பெயர்கள் இருக்கு. பார்வதி தேவி தழுவியதுனால அதுல குழைஞ்சு அவர் பார்வதி தேவி திருமணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறதுனால தழுவ குழைந்த நாதர் அப்படிங்கிற பெயரும், இங்க இருக்கக்கூடிய இந்த ஒற்றை மாமரத்தை உடையவர் அப்படிங்கிறதுனால ஏகம் அப்படின்னா ஒண்ணுன்னு சொல்லுவாங்க, ஆமரம் அப்படின்னா மரம், ஒற்றை மரத்தை உடைய பெருமான் அப்படிங்கிறதுனால சிவபெருமானுக்கு ஏகாம்பரேஸ்வரர் அப்படிங்கிற பெயர் வந்தது. அந்த பெயராலேயே அந்த கோவிலும் இன்னைக்கு அழைக்கப்பட்டுட்டு வருது. இந்த கோவிலை யார் யார் கட்டியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் முதல்ல இங்க இருக்கக்கூடிய லிங்கத்தை சுற்றி பல்லவர்கள் கோவில் கட்ட ஆரம்பிச்சாங்க.
பிற்காலத்துல அதுக்கப்புறமா சோழர்களாலேயும் கொஞ்ச நாட்களுக்கு விஜயநகர பேரரசாலேயும் இந்த கோவில் மாற்றி மாற்றி பிற்காலங்கள்ல கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா கொஞ்ச காலகட்டங்களுக்கு ஆதி சங்கராச்சாரியார் இந்த கோவிலுக்கு அவரால் முடிஞ்ச உதவிகளையும் செஞ்சிருக்காரு. இப்படி நிறைய பேரால நிறைய காலகட்டங்கள்ல எக்ஸ்ட்ராவா சேர்க்கப்பட்ட சில விஷயங்களும் இந்த கோவிலுக்குள்ள இன்னைக்குமே இருக்கு. முதல் முதல்ல இந்த கோவில் கட்ட ஆரம்பிக்கும் போது பல்லவர்கள் சிவபெருமானை மட்டும்தான் வச்சு கட்டியிருக்காங்க. பிற்காலத்துல வந்தவங்க தான் பார்வதி தேவிக்கு தனியா ஒரு சன்னதியும் அங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு ஒரு சன்னதியும் அமைச்சு அதுக்கு அடுத்தடுத்து வந்தவங்க தான் அந்த கோவிலை கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னைக்கு இருக்கிற இந்த கோவிலா கட்டமைச்சிருக்காங்க. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய இந்த மாமரத்துக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த புராண கதை நடந்ததா சொல்லப்படுறது கிட்டத்தட்ட 3500 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த 3500 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே அந்த மாமரம் அதே இடத்துலதான் இருந்திருக்கு. இன்னைக்கும் அது அதே இடத்துலதான் இருந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 3500 வருஷம் பழமையான ஒரு மரம். இந்த மரம் நடுவுல கொஞ்ச காலகட்டங்கள்ல சேதம் அடைஞ்சு ரொம்பவே வாடி அந்த மாதிரி இல்லாம இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பிற்காலத்துல வந்த மன்னர்கள் இந்த மரத்தை கொஞ்சம் கொஞ்சமா செழுமைப்படுத்தி செழுமைப்படுத்தி இந்த அளவுக்கு வளர்ச்சியை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மரத்துல இருந்து 4 கிளைகள் படருது. அந்த 4 கிளைகள்ல வரக்கூடிய பழங்களுமே வெவ்வேறு சுவையில இருக்கிறதா சொல்லப்படுது. எல்லா மாம்பழமுமே இனிப்பாதான் இருக்கு. ஆனா அந்த இனிப்புலயே ஒரு வித்தியாசம் தெரியுது. ஒரு சில மாம்பழத்துக்கு பிரத்யேகமான புளிப்பு இருக்கு. அது ஒரு கிளைகள்ல மட்டுமே ஒரு தனிப்பட்ட சுவை தெரியுது அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் இல்லாம அந்த கோவிலுக்கு போறவங்க நிறைய பேர் முக்கியமா திருமணம் வரம் வேண்டியும் குழந்தை வரம் வேண்டியும் தான் போறாங்க. இந்த மாமரத்துல இருக்கக்கூடிய கனியை சாப்பிடக்கூடியவங்களுக்கு சீக்கிரமா கர்ப்பம் தரிக்கிறதாவும் சீக்கிரமா குழந்தை வரம் கிடைக்கிறதாவும் மக்களால இன்னைக்கு வரைக்கும் நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. இவ்வளவு விசேஷங்கள் இருக்கிறதுனாலதான் இந்த மாமரத்தினுடைய பேரே அந்த கோவிலுக்கும் வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாமரத்தையுடைய சிவபெருமான் அப்படின்னு அவர் அழைக்கப்படுறாரு. இந்த கோவிலினுடைய மற்ற சிறப்புகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாவே அம்பாள் அப்படின்னாலே மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, காஞ்சி காமாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் அவ்வளவு விசேஷம் வாய்ந்தவங்க. அந்த காமாட்சி அம்மன் பூஜை செய்த லிங்கம் இந்த கோவில்ல இருக்கு அப்படிங்கிறதே இந்த கோவிலுக்கு ரொம்ப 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 மிகப்பெரிய சிறப்பு. நான் முதல்லயே ஒரு கதை உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், பார்வதி தேவி மாமரத்துக்கு அடியில உட்கார்ந்து மண் லிங்கம் வச்சு பூஜை செஞ்சாங்கன்னு. அப்ப பார்வதி தேவி காமாட்சி அம்மனா வந்துதான் அந்த பூஜையை செஞ்சிருப்பாங்க. அந்த காமாட்சி அம்மனுக்கு தான் இப்ப காஞ்சிபுரத்துல கோவில் கட்டி தனியா ஒரு கோவிலை வழிபடுறாங்க. அந்த காமாட்சி அம்மன் பூஜை செய்த லிங்கம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த லிங்கம் இருக்கக்கூடிய கோவில் இது. அதுவும் இல்லாம இந்த கோவில் பஞ்சபூத ஸ்தலங்கள்ல ஒரு கோவில். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த 5 பூதங்களையுமே சிவபெருமான் உருவெடுத்து சுயம்புவா உருவான பஞ்சபூத ஸ்தலங்கள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுல இந்த கோவில் நிலத்தை குறிக்கிறதுனால, மண்ணை குறிக்கிறதுனால இந்த கோவில் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு கோவில். இந்த கோவில் தேவாரம் பாடப்பெற்ற கோவில்ங்கிறது இதுக்கு அடுத்த ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் இவங்க 3 பேரும் நிறைய கோவில்கள்ல தன்னுடைய தேவார பாடல்கள்ல ரொம்பவே குறிப்பா விசேஷமா பாடியிருக்காங்க. அப்படி பாடப்பெற்ற பாடல்கள்ல இந்த ஸ்தலமும் இருக்கிறதுனால இது ஒரு தேவாரம் பாடப்பெற்ற ஸ்தலம் அப்படிங்கிறதும் இந்த கோவிலினுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான சிறப்பு. இந்த கோவில்ல பார்வதி தேவி தவம் இருந்து சிவபெருமான் இவங்களை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறதுனால இந்த கோவில் எல்லாருக்குமே திருமண தடைகளை நீக்கி திருமண வரம் அளிக்கக்கூடிய கோவிலாகவும் இருந்துகிட்டு இருக்கு. அதுவும் இந்த கோவிலினுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்பு. இந்த ஆலகால விஷம் உருவான கதையை பத்தி படிச்சிருப்போம். ஆதிசேஷன் அப்படிங்கிற ஒரு நாகத்தை கொண்டு பாற்கடலை கடையும் பொழுது ஆலகால விஷம் உருவாச்சு அப்படின்னு படிச்சிருப்போம். இந்த ஆலகால விஷம் உருவாகிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த வெப்பம் தாங்க முடியாம பெருமாளினுடைய மேனி கொஞ்சம் கொஞ்சமா கருக்க ஆரம்பிச்சுது. இந்த கருமையான மேனிய சரிப்படுத்துறதுக்காகவும் அந்த வெப்பத்தை தணிக்கிறதுக்காகவும் சிவபெருமான் அவருடைய முடியில இருக்கக்கூடிய அந்த நிலாவை அமைச்சு பெருமாளை சாந்தப்படுத்துறாரு. அப்படி சாந்தப்படுத்துறதுனால பெருமாள் ரொம்பவே சந்தோஷப்பட்டு நான் இங்கேயே தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த கோவிலே இருந்துட்டாரு அப்படின்னு ஒரு கதை ஒண்ணு சொல்லப்படுது. அதனால இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு நிலா துண்ட பெருமாள் அப்படின்னு பேரு. அதாவது நிலாவால சரி செய்யப்பட்ட வெப்பத்தை தணிக்கப்பட்ட பெருமாள் அப்படின்னு பேரு. சோ இந்த பெருமாள் இந்த கோவில்ல இருக்கிறதுமே இந்த கோவிலுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒண்ணு. இந்த கோவிலினுடைய காமனான நேர்த்தி கடன்கள் என்னென்ன அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு கோயில போய் பிரார்த்தனை பண்ணும் பொழுது அந்த பிரார்த்தனை நிறைவேறிடுச்சுன்னா ஒரு நேர்த்தி கடன் அந்த கோவிலுக்கு செலுத்துவோம். அந்த மாதிரி இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் செய்யக்கூடிய நேர்த்தி கடன்கள் என்னென்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேஷ்டியும் புடவையும் எடுத்து தரது. அடுத்து அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு தேவையான பொருள்களை கொடுக்கறது. ஒரு பூவோ இல்ல பாலோ தயிரோ தேனோ இந்த மாதிரி அபிஷேகத்துக்கு தேவையான பொருள்கள் வாங்கி கொடுக்கறது. மூணாவது கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் செய்யறது. இந்த மூணு தான் அந்த கோவில்ல காமனான நேர்த்தி கடன்களா இருக்கு. ஸோ நீங்க ஏதாவது ஒரு பிரார்த்தனை பண்றீங்க அப்படின்னா அது நிறைவேறுனா இதுல ஏதாவது ஒரு நேர்த்தி கடனை நீங்க கோவிலுக்கு செலுத்தலாம். இந்த வீடியோவோட தொடக்கத்திலே நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இந்த கோவில்ல கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முருகன் சிலை திருடப்பட்டதா ஒரு முக்கியமான பிரச்சனை இப்ப போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்ப நான் காமிக்கக்கூடிய இந்த ஆர்டிகல்ஸ் எல்லாத்தையுமே நீங்க டைம் இருந்தா வாசிச்சு பாருங்க. இந்த ஆர்டிகல்ஸ் எல்லாமே இப்போ ரீசெண்டா இந்த முருகர் சிலையை பத்தி என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு, இதை யார் தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாமே இந்த ஆர்டிகல்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ரீட் பண்ணி தான் நானுமே வந்து இந்த சிலையை பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கிருந்து காணாம போன அந்த முருகரினுடைய பெயர் சோமஸ்கந்தர். இப்ப நான் காமிக்கக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் இமேஜ்ல பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் நடுவுல சின்னதா ஒரு முருகர் இருப்பாரு. இப்ப நான் காமிக்கக்கூடிய இந்த செகண்ட் இமேஜ்ல பாத்தீங்கன்னா அந்த முருகப்பெருமான் இருக்க மாட்டாரு. அந்த முருகப்பெருமான் தான் இந்த கோவில்ல இருந்து காணாம போன விக்கிரகம். பியூரா பிரான்ஸால செம்பால செய்யப்பட்ட விக்கிரகம். நம்ம ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்திருப்போம், நிறைய கோவில்ல வந்து சிலை திருட்டு சிலை கடத்தல் அப்படிங்கிறது நடக்குது. ஏன்னா பல கோடி ரூபாய்க்கு இந்த சிலை விலை போகுது அப்படிங்கிறதுனால நிறைய பேர் அது சுவாமி விக்கிரகம் அப்படின்னு கூட பார்க்காம அதை எடுத்து வெளிநாடுகளுக்கு வித்து காசு வாங்கிடுறாங்க. அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய சோமஸ்கந்தர் அப்படின்னு சொல்லப்படுற இந்த முருகன் விக்கிரகத்தையுமே ரொம்ப காலகட்டங்களுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் வெளிநாட்டுக்கு வித்து கிட்டத்தட்ட 8 கோடியில இருந்து 9 கோடி மதிப்பு இருக்கக்கூடிய இந்த விக்கிரகத்தை வித்து இதுக்கான காசை வாங்கியிருக்காங்க. ஆனா இது எப்ப திருடப்பட்டுச்சு, யாரு வித்தாங்க அப்படிங்கிற எந்த டீடைல்ஸுமே இப்ப வரைக்கும் கிளியரா கண்டுபிடிக்க முடியல. சோ போலீஸ் அவங்க இது வரைக்கும் தேடினதுல யுஎஸ்ஏல இருக்கக்கூடிய ஏசியன் ஆர்ட் மியூசியம் அப்படிங்கிற அந்த மியூசியத்துல இந்த சிலை இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் அந்த மியூசியத்தினுடைய வெப்சைட்ல இந்த சிலையோட லொகேஷன், இது எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிற லொகேஷன் வந்து காஞ்சிபுரம், தமிழ்நாடு, இந்தியா அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறதா ஒரு ஆர்டிகல்ல கொடுத்திருந்தது. பட் அந்த வெப்சைட்டை நான் போய் சர்ச் பண்ணும்போது எனக்கு இந்த சிலை ரிலேட்டடா பெருசா விஷயங்கள் எதுவுமே கண்டுபிடிக்க முடியலனால, ஸோ உங்களுக்கு டைம் இருந்தா நீங்க வேணா இதை பத்தி சர்ச் பண்ணி பாருங்க. பட் இந்த விக்கிரகம் இப்ப அந்த மியூசியம்ல தான் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் அங்கிருந்து எப்படி கொண்டு வரதுங்கிறத ரொம்ப தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சிலைக்கு கீழேயே வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷன் அந்த மியூசியம்ல வந்து அவங்க கொடுத்திருக்காங்க. அதுல வந்து இந்த விக்கிரகம் வந்து பியூரா பிரான்ஸால மேடானது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா வந்து தெலுங்குல சில பேராகிராஃப் எழுதப்பட்டிருக்கு. ஸோ இதை யார் அங்க வித்தாங்க, எப்படி அங்க போச்சு, இது அப்ராக்சிமேட்டா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி காணாம போச்சு அப்படிங்கறதே இப்போ மிகப்பெரிய குழப்பத்துல இருக்கு. கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போயிருக்கலாம் அப்படிங்கறது ஒரு யூகமா சொன்னாலும் எப்ப எக்ஸாக்டா காணாம போச்சு அப்படிங்கறதே ஒரு மிகப்பெரிய குழப்பமா இருக்கு. இந்த சிலையை திருடினவங்க இதே மாதிரி வேற ஒரு சிலைய ஒரு வேற மாதிரியான மெட்டீரியல்ல, செம்பா இல்லாம வேற ஏதோ மெட்டீரியல்ல ஒரு ஸ்டாச்சு செஞ்சு இந்த கோவிலை கொண்டு வந்து வச்சுட்டதுனால அது பொய்யான விக்கிரகம் அப்படிங்கறதே இப்ப ரீசெண்டா தான் கண்டுபிடிச்சிருந்திருக்காங்க. அதாவது கொஞ்சம் முன்னாடி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒரு 5-6 வருஷத்துக்குள்ள. சோ அது பொய்யான விக்கிரகம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது எப்ப காணாம போச்சு அப்படிங்கிற ரிசர்ச்சே ஸ்டார்ட் ஆயிருக்கு. சோ இப்ப நீங்க ரீசெண்டா பாத்தீங்கன்னாலும் நான் காமிச்ச அந்த ஆர்டிகல்ஸோட டேட் எல்லாம் நோட் பண்ணீங்கன்னா இந்த வருஷம் 2024 அக்டோபர்லயே 18ஆம் தேதி, 20ஆம் தேதி, 24ஆம் தேதி ஆர்டிகல்ஸ்லாம் நம்மளால பார்க்க முடியுது. Which means இன்னுமே வந்து இந்த சிலைய, இந்த விக்கிரகத்தை போலீஸ் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கலாங்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. ஸோ இந்த விக்கிரகம் சீக்கிரமா நம்ம கிட்ட வந்து சேரணும், திருப்பி நம்மளுடைய முருகர் நம்மளோட கோவிலுக்கு வரணும் அப்படின்னு நம்மளும் நம்மளோட சைட்ல இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நம்ம நிறைய பேர் கோவிலுக்கு போகும் பொழுது கடவுளை பக்தியா ஒரு வேண்டுதலோட அவரை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு போறோம். ஆனா நம்ம இருக்கக்கூடிய இதே சமூகத்துல அந்த கடவுளை வெறும் சிலையா, வெறும் காசு பார்க்கக்கூடிய பொருளா பார்க்கக்கூடியவங்களும் நம்ம கூடவே இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறது நினைச்சு பாக்குறதுக்கே கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கு. சோ நம்ம எல்லாரும் அந்த சோமஸ்கந்தர் திருப்பி நம்ம கிட்ட வரணும்னு முடிஞ்ச அளவுக்கு ப்ரே பண்ணிக்கலாம். இந்த கோவிலை பத்தி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுல ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு டிஃப்ரெண்டா பட்டிருந்தாலோ இல்ல இதுல ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு ஆடா இருந்தாலோ அது என்னங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ that இந்த வீடியோவை பாக்குறவங்களும் அதை கண்டிப்பா தெரிஞ்சுப்பாங்க. இதே மாதிரி வேற ஏதாவது கோவில் பத்தியோ இல்ல வேற ஏதாவது கடவுள் பத்தியோ நான் பேசணும் அப்படின்னு நினைச்சாலும் அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா அதை பத்தி நம்ம பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.